போராட்டம் போராட்டம் சிறப்பு பயிற்றுநர் போராட்டம் சிறப்பு பயிற்றுநர் போராட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் மதுரை மண்டலத்தில் ஆர்ப்பாட்டம் மதுரை மண்டலத்தில் ஆர்ப்பாட்டம் போராட்டம் இது போராட்டம் போராட்டம் இது போராட்டம் சிறப்பு பயணர்கள் போராட்டம் சிறப்பு பயணர்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் மேற்கு மண்டலத்தில் ஆர்பாட்டம் மேற்கு மண்டலத்தில் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் மதுரையில் நடக்கும் ஆர்ப்பாட்டம் மதுரையில் நடக்கும் ஆர்ப்பாட்டம் எதிர் ஒலிக்கட்டும் தமிழக அரசுக்கு எதிர் ஒலிக்கட்டும் தமிழக அரசுக்கு எப்போது பணி நிரந்தரம்

இருபது வருடம் பணி செய்தோம் இருபது வருடம் பணி செய்தோம் இபிஎஃப்க்கு பிச்சை கேட்கிறோம் இபிஎஃப்க்கு பிச்சை கேட்கிறோம் வேலை செய்வது எதற்காக வேலை செய்வது எதற்காக வேலை செய்வது எதற்காக வேலை செய்வது எதற்காக எதிர்காலத்தை துளைத்து விட்டால் எதிர்காலத்தை துளைத்து விட்டால் எதற்கு இந்த வேலை வணக்கம் சிறப்பு பயிற்றுனரை வதைக்காது சிறப்பு பயிற்றுனரை வதைக்காது வாழ்வு கொடு வாழ்வு கொடு வாழ்வு கொடு வாழ்வு கொடு சிறப்பு பயிற்று முடக்காது எஸ் எம் சி முடக்காது பணி நிரந்தரம் கொடுத்திடு பணி நிரந்தரம் கொடுத்திடு இல்ல பால் டாயில் கொடுத்திடு பால் டாயில் கொடுத்திடு போதையில் செத்தால் இழப்பீடு ஓதையில் செத்தால் இழப்பீடு வேலையில் செத்தால் நிதி இல்லை ரத்தம் உறிஞ்சும் மட்டையாய் ரத்தம் உறிஞ்சும் மட்டையாய் வேர்வை உறிஞ்சும் தமிழக அரசு வேர்வை உறிஞ்சும் தமிழக அரசு மேற்பார்வைக்கு ஆயிரம் அதிகாரி மாணவரின் கல்வியை ஒடுக்காது மாணவர் கல்வியை ஒடுக்காது தேவை செய்தி எங்கள் வாழ்க்கை தேவை செய்தி எங்கள் வாழ்க்கை பாலாய் போனது எதிர்காலம் பாலாய் போனது எதிர்காலம் முதல் தலைமுறை பணியென்று கடல் பணி என்று புத்தை பணிக்கு வந்தோம் புத்தை பணிக்கு வந்தோம் விளக்கு ஒளியில் விட்டில் பூச்சியாதாரத்தில் மறைந்து போனோம் கடல மதத்தில் மறைந்து போனோம் பணியானை கொடுக்காமல் பணியானை கொடுக்காமல் அடிமை பணியில் வாட்டாது அடிமை பணியில் வாட்டாதே மருத்துவ காப்பீடு இல்லாமல் செத்து போனோர் ஏராளம் செத்து போனோர் தமிழக பள்ளி பள்ளிக்கல்வித்துறையில் கிட்டத்தட்ட ஒன்னேகால் லட்சம் மாற்றுத்திறன் குழந்தைகள் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாடு முழுவதில் இருக்கிற அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளும் படிச்சுட்டு இருக்காங்க அவங்களுக்கு தொடக்க நிலையில் நாங்கள் வந்து ஆயிரத்தி அறநூறு சிறப்பு பயிற்றுனர்கள் வந்து அவங்க பள்ளியில் போய் அவங்க இல்லத்தில் போய் அவங்களுக்கு வந்து பயிற்சி அளித்து இப்படி கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பணி புரிஞ்சிக்கிட்டு வர்றோம் ஆனால் இருபத்தஞ்சி ஆண்டுகளாக எங்களுக்கு வந்து ஒரு ஈபிஎஃப் வளங்கலை ஒரு இறப்பு நிவாரண வளங்களை இந்த மாதிரி எந்த சலுகையும் இல்லாமல் இந்த அரசு வந்த பின்னாலே எங்களுக்கு வந்து ஏதாவது நன்மை செய்யும் எங்களை பணி நிரந்தரம் செய்யும் அப்படின்னு நாங்கள் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு தமிழக முதல்வரை வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்க இந்த தருணத்தில் கடந்த மூன்று நாளைக்கு முன்னால் எல்லாம் மறுபடியும் எஸ்எம்சி பணியாளர் அப்படின்னு ஒரு சூழ்நிலையில் குத்தப்பட்டு இன்றைக்கு வந்து எங்களை வந்து பணியிலிருந்து விரட்டுவதற்கு வந்து அரசு முயற்சி செய்வது வந்து ரொம்ப அபத்தமாக இருக்குது ரொம்ப கடினமாகவும் இருக்குது அதை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதிலிருந்து மதுரை மண்டல அளவில் இந்த ஐந்து மாவட்டங்கள் சிவகங்கை தேனி ராமநாதபுரம் திண்டுக்கல் மதுரை இந்த ஐந்து மாவட்டங்கள் சேர்ந்து மண்டல அளவில் தமிழ்நாடு அரசுக்கு கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு இந்த கண்டன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம் சார் எஸ்எம்சி என்ன எஸ்எம்சினா பள்ளி மேலாண்மை குழு அப்படிங்கிறது ஒவ்வொரு பள்ளியிலே இருக்குது அந்த பள்ளி மேலாண்மை குழுவில் ஒரு பள்ளியில் அந்த பள்ளி மேலாண்மை குழு இருக்குன்னா அந்த பள்ளியோடய தரம் உயர்த்தோம் நாங்கள்லாம் பள்ளி மேலாண்மை குழு வருவதற்கு முன்னையே கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து பணிபுரிகிறோம் ஆனால் அதில் கொண்டு போய் எங்களை இணைக்குது அப்போ எங்களை வந்து அடுத்து எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு அரசு நினைக்கிறது வந்து ரொம்ப வருத்தப்படுறோம் அமைச்சரை சந்திச்சு தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம் சார் அவங்க செய்யறோம் செய்யறேன்னு சொல்றாங்க இதுவரை எங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் அளிக்கப்படல நிச்சயமா சார் வந்து தொடர்ந்து வந்து அதாவது இந்த மாதிரி ஆசிரியர்களை பணியாளர்களை வந்து தொடர்ந்து வந்து பாதிக்கும் வண்ணம் செஞ்சுன்னா நிச்சயமாக அது அரசை வந்து அதாவது எலெக்ஷனில் வந்து பாதிப்பதற்கான வாய்ப்பு உண்டு சார் அந்த கண்டன அர்ப்பாண்டது கூட நான் என்ன சொல்றோம்னா நீங்க சிறப்பு கல்வியே படிக்காதீங்க படிச்சீங்க அப்படின்னா எங்களை போல கடந்த இருபத்தைந்து வருடங்களாக எப்படி வறுமைக்கு தள்ளப்பட்டோமோ அதுதான் நடக்கும் சார் மாற்றுத்திறன் குழந்தைகளுக்கு கல்வியை கழி கல்வி அளிக்கணும் அப்படின்னு சொல்லி சேவை மனப்பன்மையோட படித்தோம் அப்படின்னா நிச்சயமா தமிழ்நாடு அரசு வந்து உங்களை வந்து புதை தள்ளி புதைச்சிரும் அப்படிதான் எங்களை வச்சுருக்கு சராசரி ஆசிரியர்களை பொறுத்தளவுக்கு இப்போ ஒரு ஒரு முப்பது மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னா ஆசிரியர்கள் வந்து இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது இப்போ சிறப்பு பட்டியினர்களை பொறுத்தளவுக்கு ஏற்ற தனிநபர் கல்வி திட்டத்தை உருவாக்கி இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் கொடுத்து அவங்களுக்கு வந்து பாடம் நடத்தணும் சார் பயிற்சி அளிக்கணும் அவங்களுக்கு தேவையான அவங்களுக்கு திறன் மாண்பு மேம்பாடு சார்ந்த பயிற்சிகள் அளிக்க வேண்டியது இருக்குது இப்போ செவித்திறன் குறைபாடு உடைய இருந்தா அவங்களுக்கு வந்து சிறப்பு கவனம் செலுத்தி சைகை லாங்குவேஜை பயன்படுத்தி இந்த மாதிரி அவங்களுக்கு சொல்லித்தர்றான் இப்போ கண் தெரியாத மாணவர்கள் இருந்தால் பிரெய்லி முறையை பயன்படுத்தி அவங்களுக்கு தர்றான் அதே மாதிரி மாற்று குன்றிய மாணவர்களாக இருந்தால் அவங்களுக்கு அந்த மல்டி மல்டி சென்சரி அப்ரோச்சை பயன்படுத்தி அவங்களுக்கு வந்து பாடம் கற்பிக்கிறோம் இதெல்லாமே நாங்கள் இந்த சிறப்பு பீட்டர் எல்லாமே அதாவது பிரத்யோக சிறப்பு கல்வியை படிச்சிருக்கிறோம் இவங்க எல்லாமே ஆர்சியில் பதிவு செய்தவர்கள் அவர் எப்படி பார் கவுன்சிலில் வந்து வக்கீல் வந்து பதிவு செய்கிறாங்களோ அது மாதிரி சிறப்பு குழந்தைகளுக்கு பாடம் நடத்தினோம்னா ரீஹபிலிட்டேஷன் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் பதிவு செய்யணும் அப்படி பதிவு செஞ்ச இந்த சிறப்பு பயிற்சினர்கள் தான் இந்தியாவிலேயே மிக மோசமாக தமிழ்நாடு அரசு நடத்திக்கிட்டு இருக்கு கிட்டத்தட்ட தொடக்க நிலையில் வந்து ஆயிரத்தி அறநூறு சிறப்பு பயிற்சினர்கள் இருக்கிறோம் ஒன்றாவது முதல் எட்டாம் வரை எடுக்கிறோம் இப்போ பன்னெண்டாவது வரையுமே எடுக்கிறோம் கன்னடா ஒப்பனமே எடுக்கிறோம் என் பேர் சேதுராமன் நான் மாநில தலைவராக ச சிறப்பு சங்கத்துக்கு மாநில தலைவராக இருக்கிறேன் ஓகே